திருச்சிற்றம்பலம்.
சத்குரு நெறி. தாழ் தந்தளிக்கும் தலைவனே சத்குரு, தாழ் தந்து தன்னை அறியத் தரவல்லோன், தாழ் தந்து தத்துவாதீதத்துச்சார் சீவன், தாழ் தந்து பாசம் தணிக்கும் அவன் சத்தே. தவிர வைத்தான் வினை தன்னடியார்கோள், தவிர வைத்தான் சிரத்தொடு தன் பாதம், தவிர வைத்தான் நமன் தூதுவர் கூட்டம், தவிர வைத்தான் பிறவித் துயர்தானே. கருத்த இரும்பே கனகமது ஆனால் மரித்திரும்பாகா வகையது போல, குறித்த அப்போதே குருவருள் பெற்றான் மரித்துப் பிறவியில் வந்தணுகானே. பாசத்தை நீக்கிப் பரனோடு தன்னையும் நேசத்து நாடி மலமற நீக்குவோன், ஆசற்ற சத்குரு ஆவோன் அறிவற்று பூசற்கிறங்குவோன் போதக்குரு அன்றே. நேயத்தே நிற்கும் நிமலன் மலமற்ற நேயத்தை நல்கவல்லோன் நித்தன் சுத்தனே, ஆயத்தவர் தத்துவம் உணர்ந்தாம் கற்ற நேயத்தளிப்பவன் நீடுங்குரவனே. பரிசன வேதி பரிசித்ததெல்லாம் வரிசை தரும் பொன் வகையாகுமா போல், குருபரிசித்த குவலயம் எல்லாம் திரிமலம் தீர்ந்து சிவகதியாமே. தானே என நின்ற சத்குரு சந்நிதி, தானே என நின்ற தன்மை வெளிப்படில், தானே தனைப் பெற வேண்டும் சதுர்பெற ஊனே என நினைந்தோர்ந்து கொள் உன்னிலே. வரும் வழி போம் வழி மாயா வழியை கருவழி கண்டவர் காணா வழியை பெருவழி ஆனந்தி பேசும் வழியை குருவழியே சென்று கூடலுமாமே.
குரு என்பவனே வேதாகமம் கூறும் பர இன்பனாகிச் சிவயோகம் பாவித்து ஒரு சிந்தையின்றி உயர்பாசம் நீக்கி வருநல்லுயிர் பரன் பால் வைக்கலுமாமே. சத்தும் அசத்தும் சதசத்தும் தான் காட்டி சித்தும் அசித்தும் சிவபரத்தே சேர்த்து சுத்தம் அசுத்தம் அறச்சுகமான சொல் அத்தன் அருட்குரு வாமவன் கூறிலே. உற்றிடும் ஐமலம் பாச உணர்வினால் பற்றறும் நாதன் அடியில் பணிதலால் சுற்றிய பேதம் துரியம் மூன்றால் வாட்டி தற்பரம் மேவுவோர் சாதகராமே. எல்லாம் இறைவன் இறைவி உடனின்பம் வல்லார் புலனும் வருங்கால் உயிர் தோன்றி சொல்லாமலமைந்து அடங்கியிட்டோங்கியே செல்லாச் சிவகதி சேர்தல் விளையாட்டே. ஈனப் பிறவியில் இட்டது மீட்டூட்டி தானத்துள் இட்டு தனையூட்டித் தாழ்த்தலும் ஞானத்தின் மீட்டலும் நாட்டலும் வீடுற்று மோனத்துள் வைத்தலும் முத்தன் தன் செய்கையே. அத்தன் அருளின் விளையாட்டிடம் சடம் சித்தொடு அசித்துத் தெளிவித்த சீவனை சுத்தனுமாக்கித் துடைத்து மலத்திடை சத்துடன் ஐங்கருமத்திடும் தன்மையே. ஈசத்துவம் கடந்தில்லையென்றப்புறம் பாசத்துள்ளே என்றும் பாவியும் மண்ணலை நேசத்துள்ளே நின்ற நின்மலன் எம் இறை தேசத்தை எல்லாம் தெளிய வைத்தானே. மாணிக்க மாலை மலர்ந்தெழு மண்டலம் ஆணிப் பொன்னின்றங்கு அமுதம் விளைந்தது பேணிக் கொண்டுண்டார் பிறப்பற்றிருந்தார்கள் ஊனுக்கு இருந்தார் உணராத மாக்களே. அசத்தொடு சத்தும் அசச்சத்து நீங்க இசைத்திடுபாச பற்றீங்கருமாறே அசைத்திரு மாயை அணுத்தானுமாங்கே இசைத்தானும் ஒன்று அறிவிப்போனிறையே.
ஏறு நெறியே மலத்தை எரித்தலால் ஈரில் உரையால் இருளை அறுத்தலால் மாரின் பசுபாசம் வாட்டலால் வீடுற குரு பரணே குருவாம் இயம்பிலே. கூடா ஒழுக்கம். கண்காணி இல்லென்று கள்ளம் பல செய்வார் கண்காணி இல்லா இடமில்லை காணுங்கால் கண்காணியாகக் கலந்தெங்கும் நின்றானை கண்காணி கண்டார் களவொழிந்தாரே. செய்தான் அறியும் செழுங்கடல் வட்டத்து பொய்தான் மிகவும் புலம்பும் மனிதர்கள் மெய்தான் உரைக்கில் விண்ணோர் தொழச் செய்குவன் மைதாழ்ந்து இலங்கு மிடறுடையோனே. பத்தி விற்றுண்டு பகலைக் கழிவிடும் மத்தகர்க்கன்றோ மறுபிறப்புள்ளது வித்துக்குற்றுண்டு விளைபுலம் பாழ் செய்யும் பித்தர்கட்கென்றும் பிறப்பில்லைதானே. வடக்கு வடக்கென்பர் வைத்ததொன்றில்லை நடக்க உருவரே ஞானம் இல்லாதார் வடக்கில் அடங்கிய வையகம் எல்லாம் அகத்தில் அடங்கும் அறிவுடையோர்க்கே. காயக் குழப்பனை காயனன் நாடனை காயத்தின் உள்ளே கமழ்கின்ற நந்தியை தேயத்துளே எங்கும் தேடித் திரிவர்கள் காயத்துள் நின்ற கருத்தறியாரே. கண்காணியாகவே கையகத்தே எழும் கண்காணியாகக் கருத்துள் இருந்திடும் கண்காணியாகக் கலந்து வழி செய்யும் கண்காணியாகிய காதலன்தானே. கண்ணி ஒரு சிறை கற்றோர் ஒரு சிறை மன்னிய மாதவம் செய்வோர் ஒரு சிறை தன்னியல்புன்னி உணர்ந்தோர் ஒரு சிறை என்னிது ஈசன் இயல்பறியாரே. காணாதவர் கண்ணில் படலமே கண்ணொளி காணாதவர்கட்கும் காணாத அவ்வொளி காணாதவர்கட்கும் கண்ணாம் பெருங்கண்ணை காணாது கண்டார் களவு ஒழிந்தாரே.
பித்தன் மருந்தால் தெளிந்து பிரகிருதி உய்த்து ஒன்றுமாபோல் விழியுந்தன் கண்ணொளி அத்தன்மை ஆதல் போல் நந்தி அருள்தர சித்தம் தெளிந்தேன் செயல் ஒழிந்தேனே. பிரான்மயமாகப் பெயர்ந்தன எட்டும் பராமயம் என்றெண்ணிப் பள்ளி உணரார் சுராமயம் உண்ணிய சூழ்வினையாளர் நிராமயமாக நினைப்பொழிந்தாரே. ஒன்றிரண்டாகி நின்றொன்றியொன்றாயினோர்க்கு ஒன்றும் இரண்டும் ஒரு காலும் கூடிடா ஒன்றிரண்டு என்றே உரை தருவோர்க்கெலாம் ஒன்றிரண்டாய் நிற்கும் ஒன்றோடொன்றானதே. உயிரது நின்றால் உணர்வெங்கும் நிற்கும் அயரறிவு இல்லையாலாருடல் வீழும் உயிரும் உடலும் ஒருங்கிக் கிடக்கும் பயிரும் கிடந்து உள்ள பாங்கறியாரே. உயிரது வேறாய் உணர்வெங்குமாகும் உயிரை அறியில் உணர்வறிவாகும் உயிரன்று உடலை விழுங்கும் உணர்வை அயரும் பெரும்பருள் ஆங்கறியாரே. உலகாணி ஒன் சுடர் உத்தம சித்தன் நில ஆணி ஐந்தினுள் நேருற நிற்கும் சில ஆணியாகிய தேவர் பிரானை தலைவாணி செய்வது தன்னை அறிவதே. தானந்தமாமென நின்ற தனிச்சுடர் ஊனந்தமாய் உலகாய் நின்ற ஒன் சுடர் தேனந்தமாய் நின்ற சிற்றின்பம் நீயொழி கோணந்தமில்லா குணத்தருளாமே. உன்முதலாகிய ஊன் உயிர் உண்டெனும் கண்முதல் ஈசன் கருத்தறிவாரில்லை நன்முதல் ஏறிய நாமம் அறநின்றால் தன்முதலாகிய தத்துவம்மாமே. கேடு கண்டு இரங்கல். வித்து பொதிவார் விதை விட்டு நாற்றுவார் அற்றதம் வாழ்நாள் அறிகிலா பாவிகள் உற்ற வினைத்துயர் ஒன்றும் அறிகிலார் முற்றொளி ஈயல் மொழிகின்றவாறே.
போது சடக்கெனப் போகின்றது கண்டும் வாது செய்தென்னோ மனிதர் பெறுவது நீதியுள்ளே நின்று நின்மலன் தாள்பணிந்து ஆதியை அன்பில் அறியகில்லார்களே. கடன் கொண்டு நெற்குற்றுக் கையறையூட்டி உடம்பினை ஓம்பி உயிராத் திரிவார் தடம் கொண்ட சாரல் தழல் முருடேறி இடம் கொண்டு உடலார் கிடக்கின்றவாறே. விரைந்தன்று நால்வர்க்கு மெய்ப்பதி சூழ்ந்து புரந்தகல்லால் நிழல் புண்ணியன் சொன்ன பரந்தன்னை ஓராப் பழிமொழியாளர் உரந்தன்மையாக ஒருங்கி நின்றார்களே. நின்ற புகழும் நிறைதவத்து உண்மையும் என்றும் எம் ஈசன் அடியவர்க்கே நல்கும் மன்றி உலகம் அது இது தேவென்று குன்றுகையாலே குறைப்பட்டவாறே. இன்பத்துளே பிறந்தின்பத்திலே வளர்ந்து இன்பத்துளே நினைக்கின்ற இது மறந்து துன்பத்துளே சிலர் சோறொடு கூரையென்று துன்பத்துளே நின்று தூங்குகின்றார்களே. பெறுதற்கு அரிய பிறவியைப் பெற்றும் பெறுதற்கு அரிய பிரானடி பேணார் பெறுதற்கு அரிய பிராணிகள் எல்லாம் பெறுதற்கு அரியதோர் பேறிழந்தாரே. ஆர்வ மனமும் அளவில் இளமையும் ஈரமும் நல்லவென்று இன்புறு காலத்து தீர வருவதோர் காமத் தொழில் நின்று மாதவன் இன்பம் மறந்தொழிந்தார்களே. இப்பரிசே இள ஞாயிறு போல் உரு அப்பரி சங்கியின் உள்ளுறை அம்மானை இப்பரிசே கமலத்துறை ஈசனை மெய்ப்பரிசேவின வாதிருந்தோமே. கூடகில்லார் குரு வைத்த குறிகண்டு நாடகில்லார் நயம் பேசித் திரிவர்கள் பாடகில்லார் அவன் செய்த பரிசறிந்து ஆடவல்லார் அவர் பேரெதுவாமே.
நெஞ்சு நிறைந்தங்கு இருந்த நெடுஞ்சுடர் நஞ்சு எம்பிரானென்று நாதனை நாள்தொறும் துஞ்சு மளவும் தொழுமின் தொழாவிடில் அஞ்சற்று விட்டதோர் ஆணையுமாமே. மிருகம் மனிதர் மிக்கோர் பறவை ஒருவர் செய் அன்பு வைத்துண்ணாததில்லை பருகுவர் ஓடுவர் பார்ப்பயன் கொள்வர் திருமரு மாதவம் சேர்ந்துணர்ந்தாரே. நீதியிலார் பெற்ற பொன்போல் இறைவனைச் சோதியில் ஆரும் தொடர்ந்தறிவாரில்லை ஆதி அயன் என்று அமரர் பிரானென்று நாதியே வைத்தது நாடுகின்றேனே. இருந்தேன் மலரளைந்தின்புற வண்டு பெருந்தேன் இழைக்கின்ற பெற்றிமை ஓரார் வருந்தேன் நுகராது வாய்புகு தேனை அருந்தேனை யாரும் அறியகிலாரே. கருத்தறியாது கழிந்தன காலம் அருத்தி உள்ளான் அமராவதிநாதன் ஒருத்தன் உள்ளான் உலகத்துயிர்க்கெல்லாம் வருத்தினில்லாது வழுக்குகின்றாரே. குதித்தோடிப் போகின்ற கூற்றமும் சார்வாய் விதித்தன நாட்களும் வீழ்ந்து கழிந்த அதிர்த்து இருந்தென் செய்தீராறுதிராயின் கொதிக்கின்ற கூழில் துடுப்பிடலாமே. கரையருகு ஆறாக் கழனி விளைந்தது திரையருகா முன்னம் சேர்ந்தின்பம் எய்தும் வரையருகு ஊறிய மாதவம் நோக்கின் நரை உருவாச் செல்லும் நாள் இலவாமே. வரவு அறிவானை மயங்கி இருள் ஞாலத்து இரவு அறிவானை எழும் சுடர்ச் சோதியை அரவு அறிவார் முன்னொரு தெய்வமென்று விரவு அறியாமலே மேல் வைத்தவாறே.